துல்ஹஜ் மாதம் ஹிஜ்ரி ஒன்பதாவது ஒன்பதாவது ஆண்டு ஹஜ் கடமையை நிறைவேற்றுவதற்காக ஒரு லட்சத்தி இருபதாயிரம் நட்சத்திர சகாபாக்கள் அங்கு கூடியிருந்தார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மத்தியில் ஆற்றிய அந்த உரைதான் அவரின் இறுதி பேருரையாக அமைந்தது. தனது குதிரையின் மீ தனது ஒட்டகத்தின் மீது நபிகளார் ஏறி உட்கார்ந்தவாறு இறைவனை துதித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது உரையை ஆரம்பித்தார்கள். கூறினார்கள், அன்னாஸ், ஓ மக்களே, நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள். இந்த ஆண்டிற்கு பிறகு மீண்டும் இந்த இடத்தில் உங்களை நான் சந்திப்பேனா என்பது எனக்கு தெரியாது. ஓ மக்களே, உங்கள் இறைவன் ஒருவனே. உங்களில் அரபியரை விட அரபி அல்லாதவருக்கோ, அரபி அல்லாதவரை விட அரபியருக்கோ எந்த ஒரு மேன்மையும் எந்த ஒரு சிறப்பும் கிடையாது. உங்களில் கருப்பரை விட வெள்ளையருக்கோ, வெள்ளையரை விட கருப்பருக்கோ எந்த ஒரு மேன்மையும் எந்த ஒரு சிறப்பும் கிடையாது. உங்களில் உங்களின் மேன்மையை உங்கள் இரையச்சம் தான் நிர்ணயிக்கின்றது. உங்களில் இறைவனிடத்தில் மிகவும் கண்ணியமானவர், மிகவும் சிறந்தவர் இரையச்சத்தில் சிறந்தவர் தான் என்று கூறினார்கள். அடுத்ததாக கூறினார்கள், ஓ மக்களே, அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். கருப்பினத்து அபிசீனியத்தின் அடிமை உங்களுக்கு தலைவராக நிர்ணயிக்கப்பட்டு அவர்கள் குர்ஆனை வைத்து உங்களை வழிநடத்தும் காலமெல்லாம் அவர்களுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள் என்பதாக கூறினார்கள். அடுத்ததாக கூறினார்கள், ஓ மக்களே, இந்த மாதம் எவ்வளவு புனிதமானதோ, இந்த நாள் எவ்வளவு புனிதமானதோ, இந்த நகரம் எவ்வளவு புனிதமானதோ, அதை போன்றே உங்களில் ஒவ்வொருவரின் உடமையும் உயிரும் மானமும் புனிதமானவையே. அறிந்து கொள்ளுங்கள், எனக்கு பின்னால் நீங்கள் ஒருவர் மற்றொருவரை கழுத்தை வெட்டி மாய்த்துக் கொள்ளும் வழிகட்ட இறை நிராகரிப்பாளராக மாறிவிடாதீர்கள். நீங்கள் வாழும் காலமெல்லாம் இவ்வாறே வாழுங்கள். நீங்கள் கட்டாயம் இறைவன் முன்னால் அனைவரும் ஆஜராகத்தான் போகின்றீர்கள். அப்பொழுது அல்லாஹ் உங்கள் செயல்களை குறித்து விசாரிப்பான். நான் இந்த மார்க்கத்தை குறித்து நான் உங்களிடம் எத்தி எத்தி வைத்து விட்டேன். எனவே எவரேனும் மற்றொருவரின் பொருள் மீது பொறுப்பு சாட்டப்பட்டிருந்தால் அதை உரியவர்களிடம் உரிமையை ஒப்படைத்து விடுங்கள் என்று கூறினார்கள். அடுத்ததாக கூறினார்கள், ஓ மக்களே, முஸ்லிம்கள் அனைவரும் சகோதரர்கள். உங்கள் அடிமை விஷயத்தில் பொறுப்புணர்வுடன் நடந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு நன்மையை நாடுங்கள். நீங்கள் உடுத்துவதே அவர்களுக்கு உடுத்த கொடுங்கள், நீங்கள் உண்பதே அவர்களுக்கு உண்ண கொடுங்கள் என்பதாக கூறி காட்டினார்கள். அடுத்ததாக கூறினார்கள், ஓ குறைசிகளே, நாளை மறுமை நாளிற்காக அனைவரும் தயாருடன் வரும் பொழுது நீங்கள் உலக சுமைகளை உங்கள் தோளில் சுமந்து கொண்டு வந்து விடாதீர்கள். அவ்வாறு நீங்கள் அங்கு வந்தால் இறைவன் புறத்திலிருந்து எந்த விஷயத்தையும் நான் உங்களுக்கு பயனளிக்க முடியாது என்று கூறினார்கள்.
அறியாமை கால அனைத்து விவகாரங்களும் என் காலுக்கு அடியில் போட்டு புதைக்கப்பட்டு விட்டது. இன்று வரையிலான எல்லா வட்டி பங்கையும் நான் ரத்து செய்கின்றேன். அல்லாஹ் வட்டியை தடை செய்து விட்டான். அதில் முதலாவதாக எனது குடும்பத்தை சார்ந்த அப்பாஸ் இப்னு அப்துல் முத்திப் முத்தலிப்பின் வட்டி பங்கை நான் ரத்து செய்கின்றேன். எனினும் முதல் மட்டும்தான் உங்களுக்குரியது என்று கூறினார்கள். அறியாமைகள், இரத்த பலிகள் அனைத்திற்கும் பழி வாங்குவதற்கு நீ யார் யாருக்கும் உரிமை கிடையாது. அதில் முதலாவதாக ரபியா இப்னு அல் ஹாரிஸ் இப்னு அப்துல் முத்தலிப்பின் கொலைக்கு நான் பழி வாங்குவதை நான் ரத்து செய்கின்றேன் என்று கூறினார்கள். அறிந்து கொள்ளுங்கள், மனம் முடிந்து கொண்ட பிறகும் எவர் விபச்சாரம் செய்வாரோ அவர் கல்லால் எறியப்பட்டு கொல்லப்பட வேண்டும். எவர் தம் தந்தை அல்லாதவரை தம் தந்தை என்று அழைக்கின்றாரோ, எவர் தம் உரிமை இல்லாதவரை தன்னை தன்னுடன் சேர்த்துக் கொள்கின்றாரோ, அவர் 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 மீதான அல்லாஹ்வின் மீதும் அல்லாஹ்வின் மீதான சாபமும் வானவர்களின் மீதான சாபமும் அனைத்து மக்களின் மக்களின் மீதான சாபமும் அவர் மீது உண்டாகட்டும். அவரின் கடமையான உபரியான எந்த ஒரு வணக்கமும் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று கூறினார்கள். ஒரு பெண் தமது கணவனின் வீட்டிலிருந்து எதையும் அவர் அனுமதி இல்லாமல் செலவு செய்யக்கூடாது. அதற்கு மக்கள் கேட்டார்கள், யார் ரசூலுல்லாஹ், உணவையுமா? அதற்கு ஆம், அதுதான் சொத்திலேயே மிகச் சிறந்தது என்று கூறினார்கள். அடுத்ததாக கூறினார்கள், அல்லாஹ் ஒவ்வொருவரின் சொத்தையும் அவரின் உரிமையை நிர்ணயித்து விட்டான். எனவே எவரும் தமது வாரிசுதாரர்களுக்கு உயில் எழுதக்கூடாது. அடுத்ததாக கூறினார்கள், இரவலாக வாங்கப்பட்ட பொருள்கள் மீண்டும் உரிமையாளர்களிடமே ஒப்படைக்கப்பட வேண்டும். பாலை கொண்டு பயன்படுத்தப்பட்ட கால்நடைகள் அவற்றின் உரிமையாளர்களிடமே திருப்பி கொடுக்கப்பட வேண்டும். கடன்கள் கடன்கள் நிறைவேற்றப்பட வேண்டும். இழப்பீடுகள் நிறைவேற்றுவதற்கு தலைவனை பொறுப்பாளன் என்று கூறினார்கள். அடுத்ததாக கூறினார்கள், கவனியுங்கள், பெண்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அவர்கள் அவர்களை அல்லாஹ்விடமிருந்து நீங்கள் அமானிதமாக பெற்றிருக்கின்றீர்கள். அவர் அவர்கள் நன்மையை நாடுங்கள், அவர்கள் உங்களுக்கு கட்டுப்பட்டவர்கள். உங்களுக்கு எப்படி உங்கள் மனைவியர் மீது உரிமை இருக்கின்றதோ அதை போன்றே உங்கள் மனைவியர்களுக்கும் உங்கள் மீது உரிமை இருக்கின்றது. அவர்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பணியாற்றட்டும். அவர்களின் கடமை என்னவென்றால், நீங்கள் எவரை நீங்கள் விரும்ப மாட்டீர்களோ அவர்கள் அவரை உங்கள் வீட்டில் அனுமதிக்காமல் இருக்கட்டும். அவர்கள் வெட்கக்கெட்ட செயலை செய்யாமல் இருக்கட்டும். ஏதாவது அவர்கள் வழி தவறி நடந்தால் உங்களுக்கு அவர்களை தண்டிக்கும் உரிமை உங்களுக்கு இருக்கின்றது. அது என்னவென்றால் லேசான காயம் படாத அடியாகும் என்பதாக கூறினார்கள். அவர்களுக்கு நல்ல நல்ல முறையில் உணவும் உடையும் அளியுங்கள். அவர்கள் உங்களுடன் சார்ந்தவராகவும் உங்களுக்கு உரிமை உங்களுக்கு உதவியாளராகவும் இருக்கின்றார்கள் என்பதாக கூறி காட்டினார்கள்.
அடுத்ததாக கூறினார்கள், சிந்தித்து பார்த்துக் கொள்ளுங்கள், நான் சொல்வதை நன்றாக கேட்டுக் கொள்ளுங்கள். நான் எல்லா செய்தியும் உங்களுக்கு எடுத்து சொல்லிவிட்டேன். இறைவனின் வேதத்தையும் எனது வழிமுறையும் நான் இங்கு விட்டு செல்கின்றேன். இதை நீங்கள் பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் ஒரு பொழுதும் வழி தவறிவிட மாட்டீர்கள் என்பதாக கூறினார்கள். அப்ப அடுத்ததாக கூறினார்கள், ஓ மக்களே, இந்த நகரத்தில் நான் வணங்கப்படுவதை பற்றி சைத்தான் நம்பிக்கை இழந்து விட்டான். ஆனாலும் அவன் மகிழ்ச்சியும் விதமாக நீங்கள் அற்பமாக கருதும் சில விஷயங்களில் அவனுக்கு நீங்கள் கீழ்ப்படிவீங்கள். மார்க்க விஷயத்தில் அவனிடம் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ளுங்கள் என்பதாக கூறினார்கள். அடுத்ததாக கூறினார்கள், மகா பொய்யன் தஜ்ஜாலை பற்றியும் நான் எச்சரிக்கின்றேன். ஒவ்வொரு இறை தூதர்களும் அவர்கள் சமூகத்திற்கு அவனை குறித்து எச்சரித்த எச்சரித்தார்கள். நபி நூஹ் தமது சமூகத்திற்கு எச்சரித்தார்கள். அதற்கு பின்னால் வந்த இறை தூதர்கள் அனைவரும் தஜ்ஜாலை பற்றி எச்சரித்தார்கள். அதை போன்று நானும் உங்களுக்கு எச்சரிக்கின்றேன். எனது சமூக சமூகமான உங்களிடத்தில் தான் அவன் இறுதியாக தோன்றுவான். அவனின் அடையாளங்கள் ஏதேனும் தென்பட்டால் நன்கு நன்கு புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் இறைவன் ஒற்றை கண்ணன் அல்ல என்பதாக. அடுத்ததாக கூறினார்கள், ஒவ்வொரு முஸ்லீமும் மற்றொரு முஸ்லீமுக்கு சகோதரர்கள், எல்லா முஸ்லீம்களும் சகோதரர்கள். ஒரு முஸ்லீமின் பொருள் பிறருக்கு ஆகுமானதல்ல, மனம் உணர்ந்து கொடுத்தாலே தவிர. எனவே உங்களுக்கு நீங்களே அநீதி இழைத்துக் கொள்ளாதீர்கள் என்பதாக கூறினார்கள். அடுத்ததாக கூறினார்கள், உங்கள் இறைவனையே வணங்குங்கள், அவனுக்கு பயப்படுங்கள், அவன் கடமையாக்கப்பட்ட ஐந்து நேர தொழுகையும் தொழுங்கள், ரமலானில் நோன்பு நோருங்கள், மனம் உவந்து ஜக்காத்தை கொடுங்கள், இறைவன் ஆலயத்துக்கு சென்று ஹஜ் செய்யுங்கள், உங்களில் அதிகம் அதிகாரமுடையவருக்கு அடங்குங்கள், இதனால் நீங்கள் சொர்க்கம் செல்வீர்கள் என்பதாக கூறினார்கள். அடுத்ததாக கூறினார்கள், ஒருவர் குற்றம் செய்தால் அதற்கான தண்டனையை அவர்தான் அனுபவிக்க வேண்டும். தந்தை செய்த குற்றத்திற்கு மகனோ, மகன் செய்த குற்றத்திற்கு தந்தையோ தண்டனை அனுபவிக்கப்பட மாட்டார். அடுத்ததாக கூறினார்கள், ஒவ்வொரு இறை தூதரின் பிரார்த்தனையும் இந்த உலகத்தோடு முடிந்து விட்டது, என் பிரார்த்தனையை தவிர. நான் அதை மறுமை நாளுக்காக சேமித்து வைத்திருக்கின்றேன் என் இறைவனிடம். நாளை மறுமை நாளில் எல்லா தூதரும் தமது சமூகத்தின் கூட்டத்தை கொண்டு மகிழ்ச்சி அடைவார்கள். அப்பொழுது என்னை நீங்கள் கேவலப்படுத்தி விடாதீர்கள், நான் கௌசர் தடாகத்தில் அருகில் நான் அமர்ந்திருப்பேன் என்பதாக கூறினார்கள். அடுத்ததாக கூறினார்கள், எனக்கு பின்னால் எந்த இறை தூதரும் இல்லை, உங்களுக்கு பின்னால் எந்த ஒரு சமுதாயமும் இல்லை. எனவே இங்கு வந்தவர்கள் வராதவர்களுக்கு இந்த செய்தியை எடுத்து கூறட்டும் என்று கூறினார்கள். அப்பொழுது இறுதியாக மக்களை பார்த்து நபிகளார் கூறினார்கள், மறுமை என்னை பற்றி இறைவன் விசாரித்தால் நீங்கள் என்ன சொல்வீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு மக்கள் கூறினார்கள், மார்க்க போதனை அனைத்தையும் எங்களுக்கு நீங்கள் எடுத்து எடுத்து உரைத்து விட்டீர்கள், உங்கள் தூதுத்துவத்தை பொறுப்புடன் நிறைவேற்றினீர்கள், சமூகத்திற்கு நன்மையை நாடினீர்கள் என்று நாங்கள் சாட்சி சொல்வோம் என்பதாக கூறினார்கள். உடனே வானை நோக்கி கையை உயர்த்தவர் நபிகளார் கூறினார்கள், இறைவா இதற்கு நீயே சாட்சி, இறைவா இதற்கு நீயே சாட்சி, இறைவா இதற்கு நீயே சாட்சி என்று மூன்று முறை கூறினார்கள். உடனே அல்லாஹ் ஒரு குர்ஆன் வசனத்தை இறக்கினான், இன்று உங்களுடைய தீனை உங்களுக்காக நான் முழு முழுமையாக்கி விட்டேன், எனது அருட்கொடையையும் உங்கள் மீது நிறைவு செய்து விட்டேன். இன்னும் உங்களுக்காக இஸ்லாத்தை உங்களுடைய தீன் வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்பதாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உரைக்கு முன்பு மூன்று மாதம் தான் வாழ்ந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் அனைத்து முன்மாதிரிகளையும் பின்பற்றி வெற்றி பெறும் வெற்றி பெறும் பாக்கியத்தை வல்ல இறைவன் உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.